மீனராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு சனி பகவான் வராரு மார்ச் மாசம் 6ஆம் தேதி அடுத்த வருடம் 2026. அதே தமிழுக்கு பார்த்தோம்னா இதே விசுவாச வருடம் தான். அது மாதிரி அந்த வருடத்திலே இந்த குரு இந்த சனி பெயர்ச்சிங்கிறது நடைபெறுதுங்க. இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப நல்லதாக இருக்கும். உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வராரு. பொதுவாகவே மீனராசிக்காரங்களுக்கு லாபஸ்தானாதிபதி, லாபத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். மீனராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ரொம்ப முக்கியம். அவர் தான் நல்லது செய்யக்கூடிய கிரகமே உங்களுக்கு முக்கியமா. அவர் வந்து இப்போ உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை வர்றதுனால லாபம் உயரும். இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவா தான் கிராஜுவலான இன்கம் இருக்கும். இருந்தாலும் லாபம் அதிகரிக்கும், உங்களுடைய பொருளாதார தேவைகள் அதிகரிக்கும். அந்த தேவைக்கு ஏற்றபடியாக உங்களுடைய வருமானமும் அதிகரிக்கும். அதனால ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. திருமணம் நடைபெறுவதே, கல்யாணம் கல்யாணம் நடைபெறுது. ஏன்னா 7ஆம் அதிபதி புதன் நல்ல ஒரு கதியை இந்த வருடம் முழுவதுமே இருக்காரு.